அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். தணிகை தகையாளனுக்கு தயிராலே அபிஷேகம். தணிகை தகையாளனுக்கு தயிராலே அபிஷேகம். ஈசன் உமை பாலனுக்கு இளநீரால் அபிஷேகம். ஈசன் உமை பாலனுக்கு இளநீரால் அபிஷேகம். இளநீரால் அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். மருதமலை முருகனுக்கு மஞ்சனத்தால் அபிஷேகம். மருதமலை முருகனுக்கு மஞ்சனத்தால் அபிஷேகம். சரவணபவகுகனுக்கு சந்தனத்தால் அபிஷேகம். சரவணபவகுகனுக்கு சந்தனத்தால் அபிஷேகம். பரங்குன்றின் பரமனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பரங்குன்றின் பரமனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். தேவசேனாபதிக்கு தேனாலே அபிஷேகம். தேவசேனாபதிக்கு தேனாலே அபிஷேகம். தேனாலே அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். வேலை தாங்கும் தூயனுக்கு வெந்நீரால் அபிஷேகம். வேலை தாங்கும் தூயனுக்கு வெந்நீரால் அபிஷேகம். சோலை சுப்பிரமணியனுக்கு சொர்ணத்தால் அபிஷேகம். சோலை சுப்பிரமணியனுக்கு சொர்ணத்தால் அபிஷேகம். ஆறுபடை அழகனுக்கு அரிசி மாவால் அபிஷேகம். ஆறுபடை அழகனுக்கு அரிசி மாவால் அபிஷேகம். அழகு மயில் வாகனர்க்கு அத்தர் ஜவ்வாது அபிஷேகம். அழகு மயில் வாகனர்க்கு அத்தர் ஜவ்வாது அபிஷேகம். அத்தர் ஜவ்வாது அபிஷேகம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். அனைத்து அபிஷேகமும் முடிந்து பண்ணிடுவோம் அலங்காரம். அனைத்து அபிஷேகமும் முடிந்து பண்ணிடுவோம் அலங்காரம். நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறி இடர்கள் ஓடும் நெடுந்தூரம். நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறி இடர்கள் ஓடும் நெடுந்தூரம். அனைத்து அபிஷேகமும் முடிந்து பண்ணிடுவோம் அலங்காரம். நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறி இடர்கள் ஓடும் நெடுந்தூரம். வினை முழுதும் வெளியேறி சிறக்கும் எமது வியாபாரம். வினை முழுதும் வெளியேறி சிறக்கும் எமது வியாபாரம். முனைப்புடனே உனக்கு நாங்கள் செய்திடுவோம் உபச்சாரம். முனைப்புடனே உனக்கு நாங்கள் செய்திடுவோம் உபச்சாரம். செய்திடுவோம் உபச்சாரம். பழனிமலை வேலனுக்கு பாலாலே அபிஷேகம். பன்னிருகை சீலனுக்கு பன்னீரால் அபிஷேகம். தணிகை தகை யாழனுக்கு தயிராலே அபிஷேகம். ஈசன் உமை பாலனுக்கு இளநீரால் அபிஷேகம். இளநீரால் அபிஷேகம். இளநீரால் அபிஷேகம். நன்றி, வணக்கம்.